இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூட்டைப்பூச்சி தொல்லையிலேருந்து எப்படி விடுபடலாம், அந்த மூட்டைப்பூச்சி எப்படி அழிக்கலாங்கிற வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. Welcome to my channel. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? நம்ம மூட்டைப்பூச்சி எப்படி வீட்டில் இருந்து எப்படி அழிக்கலாங்கிற வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இதுக்கு முக்கிய காரணம் வந்து ஒரு சிஸ்டர் தான் இந்த வீடியோ போட சொன்னாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க நம்ம வீடியோவில் போகலாம். மூட்டைப்பூச்சி வந்து பேபியில் வந்து நம்மளுடைய பேன் இருக்கும் தெரியுமா, அதை விட சிறுசாக இருக்கும். அந்த வெள்ளையாக மொத மொதல் பேன் உற்பத்தி ஆகும் தெரியுமா, ஒட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியே தான் வெள்ளையாக தான் இருக்கும், பொடிசாக இருக்கும். அது பொதுவாக எதுலேருந்து வரும் அப்படின்னா லக்கேஜ் பேக்லேருந்து கூட வரும். நான் பார்த்துருக்குறேன். ஒரு சிலருடைய பேக்குகள் ஹென் கையில் வந்து எங்கேயும் போயிட்டு வருவாங்க, எங்கேயாவது இருந்துட்டு வருவாங்க, அந்த இதில் வந்து லைட்டாக இருக்கும். முக்கியமாக இந்த மாதிரி ஹேண்ட் பேக்குகள் எல்லாம் இருக்கும்ப்பா. இது வந்து துணி மாதிரி உள்ள ஹேண்ட் பேக்கு இதில் எல்லாம் இருக்கும், பொடிசாக துணிக்கோன்னு வெள்ளையாக இருக்கும். அதனால தான் நம்ம எப்போவுமே இந்த மாதிரி பேக்கெல்லாம் வெளியே இருந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா வெயிலில் வச்சிடணும். வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் வேக்யூம் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வந்துடணும். அதை அப்போ நம்ம மூட்டை பூச்சிலேருந்து தப்பிக்கலாம். இது மூலியமாக கூட நம்மளுக்கு மூட்டை பூச்சிகள் வரும். ஓகேயா? இது நான் வீட்டுக்குள்ளே கொண்டு போகாமல் வெளியவே வச்சுருங்கப்பா. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு போகலாம். அப்போ நீங்கள் அந்த ஹேண்ட் பேக்கில் ஹேண்ட் லக்கேஜில் இருந்து வர்றதை நீங்கள் தப்பிக்கலாம். ஓகே? மூட்டைப்பூச்சிகள் வந்து அலர்ஜிக்கு உண்டு பண்ணிடும். கடிச்சு ரத்தத்தை ஃபுல்லாக நம்மகிட்ட உள்ள ரத்தத்தை ஃபுல்லாக உர உறிஞ்சி அப்படியே அலர்ஜிக்காயிரம், அரிப்பார். இதை பற்றி பேசலே எனக்கு உடம்புலாம் ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி இருக்குது. இதை பற்றி இப்போ நான் வந்து எப்படி எப்படின்னு மெத்தையெல்லாம் கிளப்பி காட்டும் போதே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்து கீழே வந்து மூட்டைப்பூச்சி கொஞ்சம் பரவிருச்சு. இந்த ஹேண்ட் லக்கேஜில் தான் நம்மளுக்கு வந்துச்சு வந்திருக்கு. ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தாங்க, அது மூலியமாக நம்மளுக்கு வந்துருச்சு. அப்போ அதோட அதிலிருந்து நான் வந்து ஹேண்ட் லக்கேஜை எப்போவுமே நினச்சது வெயிலில் வச்சிடுறது. என்ன பேக்காக இருந்தாலும் சரி, ஹேண்ட் ஹேண்ட் லக்கேஜ் லக்கேஜ் அதை அப்படியே வெயிலே வச்சுருவேன், நான் வெளியவே வச்சுருவேன். மறுநாளைக்கு தான் உள்ளுக்கே கொண்டு வர்றது, அந்த மாதிரி வச்சிடுறது. அப்புறம் ஜாமானை எடுத்துகிட்டு கூட வெயிலில் காய போட்டுறது. இந்த மாதிரி ஒன்று இருந்துச்சுன்னா அது ஆயிரக்கணக்கில் இது வந்து உற்பத்தி ஆகும். முக்கியமாக மெத்தைகள் அடிக்கலை இதுக்கெல்லாம் இது இருட்டும் இருட்டு பகுதிக்கு இது ரொம்ப பிடிக்கும், குளிர்ந்த பகுதிக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ரொம்ப வெளிச்சம் வர்றது, சூரிய வெளிச்சம் வர்ற பகுதிக்கு இந்த மூட்டைப்பூச்சி உங்களுக்கு குறைச்சி குறைச்சிக்கரலாம். இதை நம்ம எப்படி குறைக்கலாங்கிறத நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நீங்கள் செஞ்சு பாருங்களேன். ஓகே, இது முக்கியமாக பேச்சுலர் வீட்டுகளில் வரும். இது வந்து நம்ம தலைவாணியை வந்து அழுக்காக வச்சுக்கிட்டு இருக்கிறது, வேர்வை வடிகிறது, இந்த இதில் தான் நம்மளுக்கு உற்பத்தி ஆகும். மற்றபடி யூரியன் இதில் வந்து நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் இருக்க தான் செஞ்சாங்க. நான் அது அப்போல்லாம் எனக்கு வரவெல்லாம் இல்லை. இந்த பேச்சுலர் வீட்டுகளில் இது ரொம்ப பேர் வீட்டுகளில் இது வந்து இருக்குப்பா. நம்ம கடையில் வேலை செய்கிறவங்கலாம் சொல்லுவாங்க மூட்டைப்பூச்சி இருக்குது இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்க வந்து துணிகளை அப்படியே வேர்வையோடு கொண்டு வந்து அப்படியே வைக்கிறது, துவைக்கிறதில்ல. மெத்த தலானிலாம் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை மாதத்துக்கு ஒரு தடவோட அந்த பெட்ஷீட்லாம் எடுத்து துவைக்கிறதில்ல. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வரும். அழுக்கு மூலியமாக வரக்கூடியது அந்த மூட்டைப்பூச்சி, வேறு எதுவுமே இல்லை. நம்ம வந்து க்ளீன் பண்ணி நல்லா சுத்தமாக இருந்தாலே நம்ம மூட்டைப்பூச்சி நம்மளுக்கு வராது. ஓகே, அதே மாதிரி உங்கள் பசங்கள்லாம் தங்கியிருக்கிற இடத்துல இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த டிப்பை சொல்லுங்கள்.
வெயில் இருந்துச்சு அப்படின்னா தலைவாணி, மெத்தை, சோபா எதாக இருந்தாலும் நீங்கள் வெயிலில் போடுங்க. வெயிலில் போட்டிங்கன்னா நல்லா வெயிலில் போட்டாலே உங்களுடைய மூட்டைப்பூச்சியோடைய அந்த முட்டைகள் எல்லாமே செத்துரும். மூட்டைப்பூச்சி அப்படியே அழிஞ்சிரும். வெயில் தான் ஃபஸ்ட்டு டிப்பு என்னை பொறுத்த வரைக்கும். நான் வந்து சோபாக்கள்லாம் நம்மளுக்கு ஏறிடுச்சு கீழே ஹாலில். அப்போ வந்து நான் வந்து இந்த இந்த டிப்பை தான் ஃபாலோ பண்ணப்பா. வெயிலில் போட்டுருங்க. வெயிலில் போடுறது தான் ஃபஸ்ட்டு டிப்பு. இப்போ முதல்ல இருக்குது அப்படின்னா நம்ம பெயிண்ட் பெயிண்ட் பண்ணலாம். அதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சரியா? இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்புகளை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் பாருங்கள், பார்த்துட்டு ஃபீட்பேக்காக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் துணிகளை துவைக்கணும் அப்படின்னா ஹாட் வாட்டருக்கு நீங்கள் வந்து முட்டைப்பூச்சி உங்களுக்கு வந்து இல்லாமல் போயிடும். துணிகளை துணிகளெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஹாட் வாட்டரை ஊற்றி துவைச்சிருங்க. துணியை துவைச்சி ஊற வச்சுருங்க. எப்போவுமே தண்ணிக்கும் தண்ணிக்கும் நம்ம மூட்டை பூச்சி வந்து அழிஞ்சிரும். ஓகேயா? அதே மாதிரி தண்ணியில் நீங்கள் வந்து துணியை போட்டாலும் அந்த மூட்டை பூச்சி இது பண்ணிடும். அதுவே நீங்கள் வந்து ஹாட் வாட்டரில் துவைச்சிங்க அப்படின்னா உங்கள் துணி ரொம்ப நல்லது. மூட்டை பூச்சி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். வாஷிங் மிஷினில் கூட நீங்கள் போட்டு துவைக்கலாம். நல்லா சோப்பு போட்டிருக்கான் போட்டுலாம் போட்டு நீங்கள் துவைச்சிருங்க. ஹாட் வாட்டரு பெஸ்ட்டு. அப்படி ஹாட் வாட்ரு முடியலை அப்படிங்க பச்சை தண்ணியில் நீங்கள் பைப் தண்ணியில் துவைச்சிக்கிறங்க. ஓகேயா? அதுக்கப்புறம் மதிலில் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாதிரி அதோட அழுக்கு வந்து அப்படி பில்லி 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 பில்லியாக கருப்பாக இருக்கும்ப்பா. இது வந்து நான் நான் எப்போ பார்த்தேன் அப்படின்னா ஒரு ஒரு ஃப்ளேட்டை வந்து வாடகைக்கு விடும்போது அவங்கள காலி பண்ண போகிற அந்த வீட்டை பார்த்தா ஒரு மதில் ஃபுல்லாக அப்படி இருந்துச்சு. என்னென்னு பார்த்தா அங்கேயே மூட்டைப்பூச்சி. அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் பார்த்தேன் மூட்டைப்பூச்சியை. அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம், பெயிண்ட் வாங்கி கழுவிலாம் பார்த்தா முடியலை, மதில் ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. கழுவிலாம் விட்டுட்டு பெயிண்ட் பண்ணி விட்டோம். இது வரைக்குமே இருபது வருஷம் ஆச்சு, இது வரைக்குமே அந்த வீட்டில் வந்து மூட்டைப்பூச்சி இல்லை. ஆனால் பொருள்கள்லாம் அவங்க எல்லாம் எடுத்துட்டாங்க. மதிலில் மட்டும் நம்மளுக்கு இருந்துச்சு. அதனால் மதில் கதவு இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பெயிண்டிங் பண்ணலாம். அதுவே மெத்தை தலைவாணி துணிகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மெத்தை தலைவாணி துணி இதெல்லாம் இருந்துச்சு நீங்கள் வெயிலில் போடுங்க. துணிகளில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வாஷ் பண்ணுங்கள். உங்கள் மெத்தை தலைவாணிலெல்லாம் இருந்துச்சு மூட்டைப்பூச்சி இருந்துச்சுண்டா டெட்டால் ரெண்டு ரெண்டு மூடி, சோப்பு பவுட்ரு ரெண்டு, ஒரு இரநூத்தம்பது மில்லி தண்ணி இல்லைன்னா அரை லிட்டர் தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் என்ன செய்யணும், துணியில் வந்து நல்லா நனைச்சிக்கிட்டு மெத்தை தலாணி ஃபுல்லாக எல்லாத்தையும் துடைக்கணும். ஓரங்கள் ஈரங்கள் எல்லா இடமும் மெத்தையில் வந்து அந்த ஓரத்துலலாம் இருக்குன்னு தெரியுமா, அதில் இருந்து உற்பத்தி எல்லாத்தையுமே நீங்கள் துடைச்சிருங்க. ஆனால் பெஸ்ட்டு வந்து நம்ம வந்து வெயிலில் போடுறது தான் பெஸ்ட்டு. ஓகேயா? வெயிலில் போட முடியாதவங்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி துடைச்சிட்டு கூட நீங்கள் வந்து வெயிலில் போடலாம். இந்த மாதிரி பழைய மெத்தையெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் தொடச்சிக்கிறங்க. அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் தொடச்சிக்கிறணும். இயற்கையாக யூரியன் போச்சுண்டா அடிக்க மூட்டைப்பூச்சி வருமாண்டா எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம பசங்கள்லாம் இருக்கையில நம்மளுக்கு அதெல்லாம் வரலை. நம்மளுக்கு லக்கேஜ் பேக்கில் வந்து தான் நம்மளுக்கு ஒரு ஒரு மெத்தையை அப்படியே அவங்க தங்கின மெத்தையில் ஃபுல்லாகவே எல்லாமே ஏறிடுச்சு அவங்க தங்கின ரூமில். அதுதான் இந்த மாதிரி உள்ள சோபாக்கள்லாம் இருக்குது தெரியுதா? இந்த மாதிரி சோபாலாம் நம்மளுக்கு ஏறும். அதாவது துணிகள் சம்மந்தப்பட்ட சோபாக்கள், மெத்தைகள், தலைவாணிகள் எல்லாத்துலேயுமே ஏறும். லெதர் சோபாலாம் நம்மளுக்கு ஏறாது. அதுக்கப்புறம் இன்னொரு சூப்பரான டிப்பு, அயன் பாக்ஸை நல்லா சூடு பண்ணிக்கிட்டு இந்த மெத்தைகள் ஓரங்கள் எல்லாம் நீங்கள் வச்சு விடணும். மொத்தத்தில் நம்மளுக்கு வந்து முக்கியமாக நம்மளுக்கு அந்த ஓரத்தில் தான் இருக்கும். அந்த ஓரம் அந்த விளிம்பு அந்த அந்த விளிம்பு அப்படியே கிளப்பிக்கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் தான் இருக்கும் மூட்டை பூச்சிகள்லாம். அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி சூடு வைக்கணும். சூடு வைக்கிறதுக்கு அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணலாம், வேக்யூம் யூஸ் பண்ணலாம், ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணலாம், ஹாட் வாட்டரை அந்த பேக் யூஸ் பண்ணலாம். எதுன்னு உங்களுக்கு வசதியாக இருக்கோ அப்படி செஞ்சுக்கிறங்க. இல்லைன்னா நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியை வச்சு துணியை நனைச்சி கூட நீங்கள் வந்து தொடச்சி விடலாம். ஓகே, அவங்க வசதியை தக்கன செஞ்சுக்கிறங்க. வேக்கியமும் நீங்கள் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம மெத்தைக்கு மெத்த சோபாவில் நம்ம செஞ்ச டிப்புகள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேயா, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். மூட்டைப்பூச்சி வந்து நம்ம வந்து அழுக்கு துணிகள் போடுறதுனால, வேர்வையோடு உள்ள துணிகள் போடுறதுனால, வேர்வையோட அழுக்கான மெத்தைகள், தலானி உரைகள், பெட்ஷீட் எல்லாம் ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மூட்டைப்பூச்சிகள் உற்பத்தி ஈஸியாகவே வந்துடும்ப்பா. இது மூட்டைப்பூச்சி வந்து லக்கேஜ் பேக்கில் வர்றது ஒன்றாவது. இன்னொன்று நம்ம வந்து அழுக்கு துணிகள், வேர்வையோடு உள்ள துணிகள், தலானி உரைகள், மெத்தைகள் எல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து மூட்டைப்பூச்சிகள் உற்பத்தி ஆயிரும். ஓகேயா, அதை நீங்கள் தவிர்த்துக்கிறவங்க உங்கள் பசங்கள்கிட்ட சொல்லிக்கிறவங்க. இருக்க பேச்சுலர் இருக்கிற இடத்துல தான் நம்மளுக்கு வந்து இந்த மூட்டைப்பூச்சிகள் அதிகமாகவே வருது. அதுக்கு காரணம் இதுதான். வேறு சின்ன பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் யூரியன் மூலியமாலாம் வர்றதா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் அழுக்கான இதில் இருந்து நம்மளுக்கு வரும். நம்ம பிள்ளைங்கள்லாம் இருக்கையில அந்த மூட்டைப்பூச்சி பிரச்சனை இல்லை நம்மளுக்கு. அதுக்கு தான் சொல்கிறேன் தைரியமாக. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறதுக்கு இது வந்து பேக்கிங் சோடா, வேப்பெண்ணெய், தண்ணி. பேக்கிங் சோடா ரெண்டு ஸ்பூனு, வேப்பெண்ணெய் வந்து ரெண்டு மூடி, அந்த மூடியிலே இருக்கிறது ரெண்டு மூடி, தண்ணி இரநூத்தம்பது மில்லி தண்ணியை ஊற்றி நல்லா ஸ்ப்ரே பண்ணி நல்லா தொடச்சி விட்டீங்கனாலே உங்களுக்கு மூட்டைப்பூச்சிகள் அழிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. அதையும் செஞ்சு பாருங்கள். ஆனால் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சூரியன் தான். சூரியத்தில் தான் உங்களுக்கு மூட்டைப்பூச்சிகள் வந்து அது வந்து இல்லாமல் ஆக்கும். உங்களுக்கு அவங்க மெத்த தலானியெல்லாம் இல்லாமல் ஆக்கும். உங்களுக்கு மதிலுக்கு பிரச்சனையாக இருந்தால் பெயிண்டிங் பண்ணிடுங்க. மதிலுக்கு கதவுல பெயிண்டிங் பண்ணிடுங்க. ஓகே, வெள்ளை வெள்ளைச்சாட்டு கூட சௌரியமான சா பெயிண்டிங் கூட வாங்கி நீங்கள் அடித்து விட்ருங்க. அப்போ உங்களுக்கு மூட்டைப்பூச்சி தொல்லைகள் வராது. மெத்த சோபா இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வெயிலில் வைங்க. இதுதான் பெஸ்ட்டு. என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டால் இதுதான் பெஸ்ட்டு. நான் இது இப்படி தான் வச்சேன், அதை தான் நான் உங்களுக்கு தைரியமாக சொல்கிறேன். நம்ம மெத்தையெல்லாம் தூக்கி வெயிலில் போட முடியாமல் இருக்கிறவங்க வேக்யூம் பண்ணிக்கிறங்க. ஓகே, வேக்யூம் பண்ணினால உங்களுக்கு மூட்டைப்பூச்சி அந்த சூட்லேயே உங்களுக்கு அந்த மூட்டைப்பூச்சியோட முட்டை எல்லாமே அந்த வேக்யூம் உங்களுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் மூட்டைப்பூச்சிலேருந்து தப்பிக்கலாம், குறைச்சிடலாம், அறவே இருக்காது. நான் இந்த டிப்பே நான் ஃபாலோ பண்ணேன். வேக்யூம் இல்லாதவங்க ஹேர் டயர் இருந்தால் கூட நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அயன் பாக்ஸ். ஓகே, அயன் பாக்ஸும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஹேர் ட்ரையர் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தத்தில் நம்மளுக்கு அந்த சூடான காற்றுகள் வரணும். அந்த சூடான காற்றுகள்லேருந்து அந்த முட்டைகள் அழிக்கப்படும். அதே நேரத்தில் உங்களுக்கு மூட்டைப்பூச்சிகள் ஒளிஞ்சு போயிடும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த டிப்பெல்லாம் நான் செஞ்சது. என் மகன் பெரியவர் வந்து அப்போ நம்மளுக்கு மூட்டைப்பூச்சி இருக்கையில் ஒரு பன்னெண்டு வருஷம் முன்னாடி நம்ம வீட்டுக்குள்ள அப்போ வந்து நம்ம வீட்டு பெரியவன் சொன்னது இந்த டிப்பு, நெட்டில் சர்ச் பண்ணி சொன்னது. இதெல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுப்பா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கொசு மருந்து கூட நீங்கள் ஸ்ப்ரே கூட பண்ணி விடலாம். அதெல்லாம் வந்து தற்காலிகம் தான். இது அழிக்கிறதுக்கு இந்த சூடு மாதிரி வச்சா தான் நம்மளுக்கு அழிக்கும். வேக்கியம் பண்ணணும், இல்லைன்னா அயன் பாக்ஸ் இது பண்ணணும், இல்லைன்னா ஹேர் ட்ரையர் இது பண்ணணும். இதை ப இதை கவனிச்சுக்கிறோங்க. நம்மளுக்கு எதுலேருந்து வருது அப்படின்ட்டா நம்மளுக்கு வந்து ஹேண்ட் லக்கேஜ்லேருந்து, லக்கேஜ் பேக்லேருந்து வெளியூர் போயிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வரும். அப்புறம் துணிகள்லேருந்து சில நேரத்தில் ஒட்டிக்கிறோம். இதில் நீங்கள் வந்து இதை இதை நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கிறணும். உங்களுக்கு லக்கேஜ் பேக்கே வந்து இந்த மாதிரி உள்ள பேக்கில் வராது, கொஞ்சம் ரொம்ப குறவு தான். துணி பேக்கில் தான்ப்பா அதிகமாக வரும், ஒட்டிக்கிறோம். அதை கவனிச்சுக்கிறோங்க.
நீங்கள் இருக்கிற சோபாவில் இருக்குது, அதில் துணியில் ஒட்டிருச்சு, நீங்கள் பெட்டில் படுத்தீங்கன்னா பெட்டில் அது உற்பத்தி ஆயிரும். அதனால் உங்கள் துணியை நீங்கள் வந்து வேறு துணியை மாற்றிக்கிட்டு தான் நீங்கள் படுக்கணும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி நம்ம மூட்டை பூச்சிலேருந்து எப்படி தப்பிக்கலாங்கிற வீடியோ பார்த்துருக்கோம். எப்படி ஒழிக்கலான்னு நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் பசங்கள்ட்டையும் சொல்லுங்கள் இந்த டிப்புவில். மூட்டை பூச்சி வரும்போது நம்மளுக்கு வெள்ளையாக தான் வரும். ஹேண்ட் ஹேண்ட் லக்கேஜில் கூட திணிக்கோன்னு வெள்ளையாக தான் இருக்கும். அதை கவனிச்சுக்கிறங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பல சந்திக்கலாமா? பாய், சியோ.